இந்த தாயத்து அப்படின்றது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக.
மந்திரிச்சு இந்த தாயத்து கட்டுவாங்க. இந்த தாயத்தை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்?
எனக்கு கூட முந்தானத்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கிளைண்டாக வந்து சொன்னார். அவர் ஒய்ஃப் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா, ஹஸ்பண்ட் வந்திருக்காரு, என் ஒய்ஃப் வரைச்சி கொடுக்குன்னு ஒரு பாய்கிட்ட போயிருக்காரு. அந்த பாய் என்ன பண்ணியிருக்காரு, மந்திரிச்சிட்டு ஒரு தாயத்து கட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு?
மந்திரம் பண்ணி தாயத்து கொடுத்துருக்காங்க.
மந்திரம் இல்லை, மந்திரிச்சிட்டு மந்திரிச்சிட்டு ஒரு தாயத்து கட்டி.
மந்திரிச்சு மந்திரிச்சு.
சாதாரண விஷயத்து ஒரு பிஸ்னஸ்க்கு பண்ணி கேட்டாங்கன்னா கல்லாப்பெட்டியில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், பீரோவில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், ஃபோன் பவுச்சில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன். இது இல்லாமல் வீட்டில் சுற்றி நாலு முள்ள கட்டுற மாதிரி பொருள் கொடுப்பேன், ஒரு அடுப்பில் சூடு பண்ணுற மாதிரி கொடுப்பேன், பூமியில் கட்டுறதுக்கு மாதிரி புதைச்சி வைக்கிற மாதிரி பொருள் பண்ணும்போது ஒரு பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரத்தில் ரீஃப்ளெக்ட் ரீஃப்ளெக்ட் ரிட்டர்ன் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சுடுகாட்டில் புதைக்க போகிறோம். அதை புதைக்கும் போது நம்மளுக்கு பாதுகாப்புக்காகவும் ஒரு விஷயம் பண்ணி கொடுக்குறோம். அது பண்ணும்போது நம்ம பாதுகாப்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு தாய்.
வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், இன்றைய கேள்வி, இப்ப இந்த தாயத்து அப்படின்றது சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு இல்லையா?
கண்டிப்பாக
மந்திரிச்சு இந்த தாயத்து கட்டுவாங்க. இந்த தாயத்தை நம்ம எது எதுக்கெல்லாம் பயன்படுத்திக்கலாம்?
கரெக்டாக கேட்டீங்க, ரொம்ப பெரிய விஷயம் கேட்டீங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஹிந்து சமுதாயத்திலும் சரி, இஸ்லாம் சமுதாயத்திலும் சரி, இந்த ரெண்டு மதம் ஆளும் பார்த்தீங்கன்னா அதிகமாக பயன்படுத்துகிற பொருள் தாயத்து. அது இஸ்லாத்தில் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஆனால் தாயத்துன்றது பார்த்திங்கன்னா சில விஷயம் மட்டும்தான் அதில் செய்ய முடியும், அதுதான் சாத்தியம். எனக்கு கூட முந்தானத்து ஒருத்தர் வந்து என்கிட்ட கிளைண்டாக வந்து சொன்னார். அவர் ஒய்ஃப் வந்து விட்டுட்டு போயிட்டாங்களா, ஹஸ்பண்ட் வந்திருக்காரு, என் ஒய்ஃப் வரைச்சி கொடுக்குன்னு ஒரு பாய்கிட்ட போயிருக்காரு. அந்த பாய் என்ன பண்ணியிருக்காரு, மந்திரிச்சிட்டு ஒரு தாயத்து கட்டியிருக்காரு. என்ன பண்ணியிருக்காரு?
மந்திரம் பண்ணி தாயத்து கொடுத்துருக்காங்க.
மந்திரம் இல்லை, மந்திரிச்சிட்டு மந்திரிச்சிட்டு ஒரு தாயத்து கட்டியிருக்காரு.
மந்திரிச்சு மந்திரிச்சு. ம்
என்ன தாயத்து கட்டினா நான் ஜாமா கொடுத்தாருன்னு கேட்டார். தாயத்து ஒன்று கட்டினார் அப்படின்னாரு. இவ்வளோ ஒரு தாயத்தில் ஒரு ஒய்ஃபை, ஒரு மனைவியை ஒரு கணவன்கிட்ட சேர்க்கறதுக்கு என்ன வாசகம் இதில் எழுத முடியும், என்ன விஷயத்தை இதில் பண்ணிட முடியும்? இவ்வளோ தாயத்து கட்டினா அவன் ஒய்ஃபை வந்துடும்னா நான் எப்படி ஏற்றுக்கிறது அதை? அவங்க எதுக்கு நம்மக்கிட்ட வராங்க? இவர்கிட்ட போனால் இது நடந்துடும், இவர்கிட்ட போனால் வரைச்சி கொடுப்பான்ற நம்பிக்கை நம்மக்கிட்ட வரும்போது அவருக்கு தேவையான விஷயம் அனைத்தும் பண்ணி கொடுத்தா மட்டும்தான் அதை நடத்த முடியும். இவ்வளோண்டு தாயத்தை வந்து ஒரு மனைவி வர வைக்கிறதுக்கும் கணவன் வர வைக்கிறதுக்கும் ஒரு பிஸ்னஸ் நல்லா போகிறதுக்காகவும் நீங்கள் இந்த இவ்வளோண்டு தாயத்தை அடைக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. பண்ணவும் முடியாது, பண்ணவும் கூடாது. இப்போ என்கிட்ட நான் ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண விஷயத்து ஒரு பிஸ்னஸ்க்கு பண்ணி கேட்டாங்கன்னா கல்லாப்பெட்டியில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், பீரோவில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், பாக்கெட்டில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன், ஃபோன் பவுச்சில் வைக்கிற மாதிரி பொருள் கொடுப்பேன். இது இல்லாமல் வீட்டில் சுற்றி நாலு முள்ள கட்டுற மாதிரி பொருள் கொடுப்பேன், ஒரு அடுப்பில் சூடு பண்ணுற மாதிரி கொடுப்பேன், பூமியில் கட்டுறதுக்கு மாதிரி புதைச்சி வைக்கிற மாதிரி கொடுப்பேன், மரத்தில் கட்டுற மாதிரி கொடுப்பேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டுலேருந்து ஒம்பது பொருள் கொடுப்பேன். இவ்வளோ பொருள் கொடுத்தே எனக்கு சில கேஸ் டக்கு டக்குன்னு முடியுது, சில கேஸ் லேட்டாக முடியுது. அந்த இடத்துல வச்சுட்டு இவ்வளோண்டு தாயத்தை கட்டி எல்லாமே சாதிக்கணும் எனக்கு என்ன முட்டாள்தனம் அது சொல்லுங்கள். தாயத்துன்றது பார்த்திங்கன்னா முத முதல்ல வந்து முதல்ல இல்லை, தாயத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு மந்திரிச்சு சில ஆயத்தங்கள் எழுதி தாயத்து போட்டு வச்சோம் அப்படின்னா கெட்டது அண்டாது, தீட்டு அண்டாது, ஒரு ஒரு அமானுஷமான விஷயத்தை பார்த்து அந்த குழந்தை பயப்படாது. ஒரு பாதுகாப்புக்கு தான் ஒரு தாயத்து இதை போட்டாங்க. அதே தாயத்தை கொஞ்சம் பெரிய சைஸில் பெரியவங்களுக்கு போடலாம். அதே மாதிரி சின்னவங்களுக்கு சின்ன எழுத்து, பெரியவங்களுக்கு கொஞ்சம் ஆயத்தை எக்ஸ்ட்ரா சேர்த்து சில விஷயத்தை எழுதி தாயத்தில் அடித்து தருத் சொல்லும், தருத்தெலாம் ஓதி அதில் அடித்து போட்டு தாயத்து போட்டால் போகிற இடத்துல ஒரு பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷன் இருக்கும். கெட்டது அண்டாது, கெட்டது பின்தொடராமல் இருக்கிறதுக்கு தான் தாயத்தை பயன்படுத்துறது. ரெண்டு விஷயம். மூணாவது, நம்ம இவ்வளோ பொருள் பண்ணும்போது ஒரு பரிகாரம் பண்ணும்போது அந்த பரிகாரத்தில் ரீஃப்ளெக்ட் ரீஃப்ளெக்ட் ரிட்டர்ன் அடிக்காமல் இருக்கிறதுக்கு ஒரு சுடுகாட்டில் புதைக்க போகிறோம். அதை புதைக்கும் போது நம்மளுக்கு பாதுகாப்புக்காகவும் ஒரு விஷயம் பண்ணி கொடுக்குறோம். அது பண்ணும்போது நம்ம பாதுகாப்பாமல் இருக்கிறதுக்கு ஒரு தாயத்தை கொடுக்கணும். இதுதான் உண்மை. இந்த மூ எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த ஒரு தாயத்தை கட்டும் முன்னாடி வந்துடும், ஒரு தாயத்தை கட்டும் வீட்டுக்காரர் வந்துடுவார், ஒரு தாயத்தை கட்டும் பிஸ்னஸ் போய்டும்னா எப்படி முடியும்? ஒரு இவ்வளோ தாயத்தில் நீங்கள் எவ்வளோ விஷயம் நீங்கள் அடைப்பீங்க, அதில் எவ்வளோ விஷயம் நீங்கள் பண்ணுவீங்க? இதோ
முடியாது.
சாத்தியம் கிடையாது. ஸோ வேலைப்பாடுனாலே நிறைய ஜாமான்லாம் ரெடி பண்ணி கொடுக்குற மாதிரி வரும். இப்போ நான் நாலு என்கிட்டலாம் வந்தீங்கன்னா நிறைய ஜாமான் ரெடி பண்ணி கொடுப்பேன், செஞ்சு தான் ஆகணும். டாக்டரை போயிட்டு பார்த்தா மட்டும் டிக் என்ன சொல்கிறது, பார்த்தா மட்டும் குணம் குணமாயிடாது. கொடுக்குற மருந்து சாப்பிட்டா தான் குணம் ஆகணும். உன் பசிக்கு நீ தான் சாப்பிடணும், நான் சாப்பிட முடியாது. நான் வந்து வந்து நிற்பேன் பை, ஆனால் எதுவுமே பண்ண மாட்டேன்னா எந்த பிரயோஜனமும் இல்லை. கொடுக்குறத பண்ணி தான் ஆகணும். கொஞ்சம் டைம் எடுத்தாவது நீ பண்ணி தான் ஆகணும். எனக்கு ஷார்ட்டாக என்கிட்ட கேட்பாங்க, ஐயா என் ஒய்ஃபை வர வைக்கணும், என்னோடய லவ்வரை வர வைக்கணும், என்னால் இதெல்லாம் பண்ண முடியாது, ஒரு தாயத்து கொடுத்தீங்கன்னா நான் போட்டுப்பேன். இப்படி போய் இன்னொருத்தங்கிட்ட கேட்டால் என்ன பண்ணுவான்? ஐயாயிரம் பத்தாயிரம் ஃபீஸ் வாங்கிட்டு தாயத்து கொடுக்க தான் செய்வான். நான் நினச்சி வெளியே போட்டுருவேன், வெளியே போயிடுங்கன்னுவான். ஏன் போயிடுவாங்க? ஒரே ஒரு தாயத்தில் இவ்வளோ பெரிய விஷயத்தை பண்ண சொன்னால் எப்படி பண்ண முடியும்? தாயத்துன்றது இவ்வளோண்டு விஷயம், அதில் வர வைக்க வேண்டிய விஷயம் எவ்வளோ செய்யணும்? அப்போ தான் அவங்களுக்கு மண் உரைக்கும், ரைட்டு இதில் உள்ள பண்ண முடியாதுன்னு புரிஞ்சுப்பாங்க. ஸோ தாயத்துன்றது முக்கியமாக உடல்நிலை சரி இருக்கிறதுக்காகவும் கெட்டது அண்டாமல் இருக்கிறதுக்காகவும் நம்மளுக்கு எதனா ஒரு செய்வினை யாரோ செய்கிறாங்கன்னும் போது அது பெருசாக நம்மளுக்கு பாதிப்பு வராமல் இருக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம தாயத்தை பயன்படுத்துமே தவிர எல்லா விஷயத்துக்கும் தாய் தாயத்தை பயன்படுத்துமே கேட்டால் கிடையாது. நிறைய பேர் வந்து ஃபேக்காக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இஸ்லாத்தாளுங்களும் சில விஷயம் எல்லா வேலைக்கும் கொடுக்குறாங்க, ஹிந்து சமுதாய ஆளுங்களும் சில பேர் கொடுக்குறாங்க, சில பாய்ங்களும் கொடுக்குறாங்க. இது கட்டுங்க வந்துருவா, இது கட்டுங்க அது வந்துருவான்னு. சாத்தியமே கிடையாது. என்கிட்ட கட்டி காட்ட சொல்லுங்கள் பார்ப்போம்.
அது அதுக்கு அந்த முறைகள் இருக்குமா. எல்லா விஷயத்துக்கும் எல்லா பொருளையும் செஞ்சு தரணும். நிறைய பொருள் செஞ்சே லேட்டாக ஆகுது சில விஷயங்கள். இதோட தாயத்து கட்டி எல்லாம் முடிஞ்சு நம்ம கட்ட முடியாது. ஸோ தாயத்துன்றது இந்த இந்த விஷயத்துக்கு தான் பயன்படுத்தும்.
கண்டிப்பா. ஏன்னா தாயத்துன்றது என்ன அப்படின்றது மக்களுக்கு முதல்ல தெரியணும். எந்த விஷயத்துக்காக நம்ம தாயத்து கட்டுறோம், அதனால நமக்கு என்ன பலன்னு தெரிஞ்சுக்கிட்டாதான் இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்க்க முடியும். ரொம்ப அருமையா சொன்னீங்க.
கண்டிப்பாக
இந்த ம், துர்சக்திகள் அண்டாம இருக்கிறதுக்கு தாயத்து கட்டலாம், ஒருவருடைய பாசிட்டிவிட்டியை தக்க வைக்கிறதுக்கு தாயத்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல தகவல் தாயத்தை பத்தி, அருமையான தகவல்.
கண்டிப்பாக.
நன்றி.
நன்றி.